Hi all, welcome to TnpscKattral channel. இன்னைக்கு நம்ம வந்து 7ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்க பொறுத்துக செகண்ட் பார்ட்டை பார்க்கலாம். கடுகி அப்படின்னா விரைந்து, கடுகினா விரைந்து. மேலி அப்படின்னா கலப்பை. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். மேலினா கலப்பை, இந்த சிறப்புலகரம் லீ வரும். மேலி கலப்பை. ஆழி அப்படின்னா மோதிரம், ஆழி மோதிரம். காராளர் அப்படின்னா காரை ஆளுபவர். காரணம் என்ன? மேகத்தை ஆளும் உழவர், உழவரை தான் காராளர்னு சொல்றாங்க. கசடு குற்றம், கசடு குற்றம். உவப்ப மகிழ, உவப்பனா மகிழ. உடையார் அப்படின்னா செல்வம் உடையவரங்களை தான் உடையார். செல்வம் இல்லாதவங்கள கடையார், தாழ்ந்தவர்னு சொல்றாங்க. கடையார்னா தாழ்ந்தவர். ஏகற்று அப்படின்னா கவலைப்பட்டு, ஏகற்றுனா கவலைப்பட்டு. சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையிலும், சாந்துணையும்னா சாகும் வரையிலும். சாங்கிறனா சாகும்னு அர்த்தம். சாந்துணையும்னா சாகிற வரையிலும் துணையில வர்றது. தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு. தொட்டனைத்து உழும் மணற்கேணி, அந்த குறள் இருக்குல்ல, தொட்டனைத்துனா தோண்டும் அளவுக்கு. அடுத்து ஏமாப்பு, ஏமாப்புனா பாதுகாப்பு. இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஏமாப்பு பாதுகாப்பு. காமுறுவர் அப்படின்னா விரும்புவர், காமுறுவர்னா விரும்புபவர். மாடு செல்வம். மதோன்மத்தர், மதோன்மத்தர்னா சிவனை தான் மதோன்மத்தர்னு சொல்றாங்க. மதோன்மத்தர் சிவன். பேரு செல்வம், பேருனா செல்வம். நனி, நனிங்கிறது இது உரிச்சொல், மிகுதி அப்படின்னு அர்த்தம். நனினா மிகுதி. வரை அப்படின்னா மலை, வரையாடும்பாங்க இல்லையா, மலையாடு தான் வரையாடும்பாங்க. வரைனா மலை. முழவுனா இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின். முழவுனா மத்தளம், மத்தளம் தான் முழவும்பாங்க. மதுகரம் அப்படின்னா தேன் உண்ணும் வண்டு, வண்டை தான் மதுகரம்னு சொல்றாங்க. கதி அப்படின்னா துணை. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.